ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம Tamil cooking kitchen இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா மட்டனை வச்சு கோலா உருண்டை குழம்பு தான் பண்ண போறோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாங்க. இன்னைக்கு நான் செஞ்சிருக்க அளவு வந்து ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இப்போ நீங்கள் செய்யணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி மசாலா அளவுகளை கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Tamil cooking kitchen subscribe பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இப்போ முந்நூறு கிராம் அளவுக்கு கறி வாங்கியிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக எலும்பும் இருக்குங்க. அந்த முந்நூறு கிராம் கறியில் பாதி அளவு எடுத்து போன்லெஸ்ஸை கொத்திட்டு மீதியை இந்த மாதிரி எலும்போடு சேர்த்து கறியை நல்லா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டைக்கு நம்ம அரைச்சிக்குவோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நான் துருவின தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு பெரிய வெங்காயத்துல பாதி அளவுக்கு இதுல சேர்த்துக்கோங்க. மீதி பாதி நம்ம தாளிக்க எடுத்து வச்சுக்கலாம். இதை மிக்சியில ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொத்துக்கறியை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியெல்லாம் பிழிஞ்சு இந்த மாதிரி ட்ரையாக எடுத்துக்கோங்க. அதை இதோட சேர்த்து இதையும் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து அதையும் நல்லா அரைச்சு இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பொடுசாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வச்சிருந்தோம்ல அந்த பொடி பொட்டுக்கடலையை பொடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை இதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் பொட்டுக்கடலை மாவு சேர்த்து அதை நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, குக்கரில் விசில் அடங்கிருச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டிக்கோங்க.
கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சோனையும் நம்ம பாதி வெங்காயம் பெரிய வெங்காயம் வச்சுருந்தோம்ல, அந்த பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ருசியாக இருக்குங்க ரெண்டு வெங்காயமும் கலந்து சேர்த்தா. இது நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா கோல்டன் கலர் மாறணும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வருது. கோல்டன் கலருக்கு வந்துருச்சு பாருங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து இது கொஞ்சம் சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இதுக்கு நம்ம புளி எதுவும் ஊற்ற போறதில்ல, அதனால தக்காளியோட புளிப்பு தான் நமக்கு தேவை. அதனால புளிப்பு சுவை உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. வதங்கிடுச்சு பாருங்க. இப்ப காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்து இதை நல்லா வதக்குங்க. ட்ரையா இருக்கிறனால கொஞ்சமா தண்ணி விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மசாலாலாம் வேகிற அளவுக்கு சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இது நல்லா மசாலாலாம் வெந்து வரணும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம்ல அந்த கறியை தண்ணியோட சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. இன்னும் நம்ம மசாலாலாம் நல்லா வேகணும்ல, அதுக்காக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு மசாலா சுண்டி வரணும், அது வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடரும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவி ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வேக விடுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு சுண்டி வந்திருக்கு. அருமையா ருசியா ரெடி ஆயிடுச்சுங்க. இதுவே அருமையா இருக்குங்க. இப்போ நம்ம நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல உருண்டை, அதெல்லாம் டைரக்டா சேர்த்தாலும் பரவாயில்லைங்க. ஆனா இந்த மாதிரி சேர்த்து கொஞ்சம் லேசா வறுத்து நீங்க சேர்த்தீங்கன்னா அது உடையாம வரும். அதனால கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க, நிறைய ஊத்தாதீங்க, எண்ணெய் வீணாயிடும். கொஞ்சமா எண்ணெய் விட்டு பொறுமையா ஒரு மூணு மூணு இல்லைன்னா ரெண்டு ரெண்டு உருண்டையா போட்டு நல்லா லேசா வறுக்கணும். ரொம்ப வறுத்துறாதீங்க. சும்மா மேலே இருக்க லேயர் மட்டும் லேசா வந்தா போதும், செவக்க வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி வறுத்த உடனேயும் அதை நீங்க எடுத்து குழம்புல போட்டுக்கலாம். பாருங்க, லேசா வறுத்தா மட்டும் போதும், நல்லா வறுக்க தேவையில்லை. இதே மாதிரி எல்லா உருண்டையும் வறுத்து ஒரு தட்டில் உரமா வச்சுக்கோங்க. பாருங்க, இப்ப குழம்பு மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்ப இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் நல்லா திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் ருசியும் கொடுக்குங்க.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த உருண்டைகளை இதில் சேர்த்துக்கோங்க. அதிகமாக கிளறாதீங்க, உடஞ்சிரும். கொஞ்சமாக மல்லித்தழை தூவி லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான், மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது நீங்களும் செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Thank you friends.